அரசாங்கங்களுடைய குறைபாடுகளை, அரசாங்கங்கள் செய்த ஊழல் மோசடிகள் என்று இந்த அரசாங்கம் முன்வைத்த பல வேலை திட்டங்களை ஏற்று அதன் அடிப்படையிலே தான் இந்த அரசாங்கத்துக்கு அதிகமான மக்கள் மிக கூடுதலான வாக்களிப்பை செய்வதன் மூலம் ஒரு ஜனாதிபதியையும் 159 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நேரடியாக உங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள்.
ඔව්, මම මතකයි.
இந்த நேரடியாக 159 ஆசனம் என்பது இந்த நாட்டினுடைய எல்லா சட்டங்களையும் உங்கள் மாற்றி அமைத்து எதிர்கால இந்த நாட்டினுடைய ஒரு சிறந்த ஒரு பணியை, இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கும். எனவேதான் நீங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு இந்த மக்கள் வழங்கிய ஆணைக்கு எந்த செயற்பாடுகளை நீங்கள் செய்ய போகின்றீர்கள் என்பதை இந்த நாடு பார்த்து கொண்டிருக்கின்றது. எனவே பலரை கைது செய்வதும், பலரை தேடுவதும், பலர் மீது குற்றங்கள் சுமத்துவதும், கைது செய்தவுடன் உடனடியாக அன்றைய தினமே நீங்கள் விடுவிப்பதும், இவ்வாறான ஒரு நாடகம் ஒன்று இந்த நாட்டிலே நடைபெறுகின்றதா என்று மக்கள் இந்த அரசாங்கத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அதனை தவிர்த்து, இந்த நாடக விளையாட்டுகளை தவிர்த்து எதிர்வருகின்ற தேர்தல் காலங்களிலே நீங்கள் இதற்கு தேர்தலுக்காக இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றீர்கள் என்ற விடயமும் மக்களினால் பார்க்கப்படுகிறது. அதை விடுத்து மிகவும் சிறந்த ஒரு பொருளாதாரத்தை, இந்த நாட்டினுடைய சமூக மக்களினுடைய வாழ்வாதாரத்தை ஒழுங்குபடுத்துவதற்காக இந்த பொருட்களினுடைய விலைவாசிகளை நீங்கள் குறைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை செய்ய வேண்டும். எனவே பொருளாதார ரீதியாக இந்த மக்களை மேம்படுத்துவதற்கு நீங்கள் எடுக்கின்ற நடவடிக்கைகள் இந்த அமைச்சின் மூலமாக ஏனைய வீண் விரயங்களை குறைத்து வருகின்றீர்கள். அதற்கு நாங்கள் எங்களது பாராட்டுக்களை தெரிவிக்க வேண்டும். அமைச்சின் மூலம் ஏற்படுகின்ற செலவுகளை நீங்கள் குறைப்பதன் மூலம் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
எனவே பொருளாதார ரீதியாக இருக்கின்ற விலைவாசிகளை நீங்கள் குறைப்பதற்கான விடயத்தை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். உத்தியோகத்தர்களுக்கான சம்பள அதிகரிப்பை செய்ய வேண்டும். அதன் மூலம்தான் மக்களுடைய சிறப்பும் மகிழ்ச்சியும் தான் ஒரு நாட்டினுடைய அபிவிருத்தியாக நாங்கள் பார்க்க முடியும்.
අවසන් කරන්න.
எனவே இந்த வேலை திட்டங்கள் மூலம் பல நிகழ்ச்சி நிரல்களை நீங்கள் கொண்டு சென்றாலும் இதிலே கூடுதலான அரசியல் செய்கின்றீர்கள் என்பதை இந்த நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே நீங்கள் மறைமுகமான ஒரு பாரிய ஒரு அரசியலை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
ஆனால் அது மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குமாக இருந்தால் நாங்கள் உங்களோடு சேர்ந்து இணைந்து வருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு பொருளாதாரம், அதன் மூலமான விலைவாசிகள் குறைப்பு, சம்பள அதிகரிப்பு.
අවසන් කරන්න.